என்ன chinna ponnu, நீ மட்டும் தனியா சிரிச்சுக்கிட்டே இருக்கா? என்ன விஷயம்னு எங்ககிட்ட சொன்னேனா நாங்களும் சேர்ந்து சிரிப்போம்ல.
என்னன்னுக்கா சொல்ல?
சொல்லு chinna ponnu, ஏதோ மிகப்பெரிய சாதனை பண்ணின மாதிரி எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆமா கமலா, chinna ponnu பண்ணினது மிகப்பெரிய சாதனை தானே. சம்மந்திகாரிய எப்படியோ ஒரு வழியா மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாள்ல. ஏய் அப்பா, அவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பதுக்குள்ள chinna ponnu படாத பாடு பட்டு விட்டாமா. கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்பும்போது கூட இவ்வளவு கஷ்டப்படல. ஒரு வாரம் அங்க வந்து வீட்டுல இருந்துகிட்டு மறுபடியும் திருப்பி அனுப்பதுக்குள்ள படாத பாடம்மா.
ஏக்கா, நீங்க சொன்ன மாதிரி என் சம்மந்திகாரிய மாமியா வீட்டுக்கு அனுப்பணும்ல, அத நினைச்சு நான் சிரிக்கல, இது வேற ஒரு விஷயம்.
என்னது வேற ஒரு விஷயமா? என்னன்னு சொல்ல chinna ponnu. எப்பாடா, எப்படியோ அந்த கயிறுல இருந்து கீழே குதிச்சு தப்பிச்சு வந்துட்டோம். இந்த மனுஷனுக்கு இப்படி என்ன கயிறுல தொங்க விடுறதுக்கு எவ்வளவு தைரியம் வந்திருக்கு. இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு அந்த மனுஷனுக்கு இருக்கு. ஆகா, chinna ponnu, மரகதக்கா, கமலாக்கா மூணு பேர் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவல, என்னன்னு கேப்போம். சொல்லு chinna ponnu.
ஏக்கா, அத சொல்லணும்னு நினைக்கும் போதே எனக்கு சிரிப்பு சிரிப்பாதான்க்கா வருது.
அட சொல்லு chinna ponnu.
ஏக்கா, நான் கீதாக்காவை நினைச்சுதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடி பாவி, என்ன நினைச்சு இவ சிரிச்சுக்கிட்டு இருக்காளா? வெயில்ல காஞ்சு கிடந்து இவ்வளவு நேரம் பஞ்சராகி வந்திருக்கு. இவ என்னடான்னா என்ன நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காளாம்ல, என்னன்னு தான் கேப்போம்.
குமாரண்ணே, கீதாக்காவை எவ்வளவு அழகா அந்த கயிறுல தொங்க போட்டுட்டு போயிருந்தாவ பாத்தீங்களாக்கா?
ஆமா, வெயில்ல காயப்பட்ட துணி கணக்கெல்லாம் அவள காய போட்டிருந்து.
அத நினைச்சு பார்த்ததாங்க்கா இவ்வளவு நேரமா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு.
அடி பாவிகளா, நான் வெயில்ல கிடந்து கஷ்டப்பட்டதை பார்த்து உங்களுக்கு சிரிப்பா வருதா? அதுலயும் எதுக்கு கீதா இப்படி தொங்கிட்டு கிடக்கான்னு கேட்டதுக்கு ஒரு காரணம் சொன்னா பத்தியா?
ஆமாக்கா.
இந்த வெயில்ல துணி காய போட்டா எவ்வளவு நேரத்துல துணி காயுதுன்னு பாக்கிறதுக்காக நான் தொங்கிட்டு கிடக்கேன்னு சொன்னா பத்தியா? அதுதான் பெரிய சிரிப்பே. புருஷன் அடிச்சு துவைச்சு தொங்க விட்டுருக்கா, நமக்கு தெரியாதுன்னு அவன் நினைச்சுக்கிட்டா.
ஆனாலும் பரவாயில்லக்கா, குமாரண்ணனுக்கு எங்க இருந்துதான் இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு தெரியல.
ஆமா, ஊர் முழுக்க கோல்முட்டி புருஷன் குமாரு, கோல்முட்டி புருஷன் குமாருன்னு சொல்ல சொல்ல மனுஷனுக்கு கொஞ்சம் சூடு சொரண வரதானே செய்யும். ஆமா, கீதா மாப்பிளையும் எத்தனை நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அதான் ஒரே நல்ல பொங்கி எழுந்துட்டாரு, நல்ல துவைச்சி தொங்க விட்டுட்டு போயிட்டாருல.
இந்நேரம் கீதாக்கா அப்பளம் கணக்க பொரிஞ்சு கிடக்காவளோ இல்லடா கருவாடு மாதிரி காஞ்சி கிடக்காவளோ தெரியல.
நான் அப்பளமாவும் பொரியல கருவாடாவும் காயலட்டி. நீங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கத ஒட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அது இருக்கட்டும் chinna ponnu. ஆமா, உன் சம்மந்திகாரி இந்நேரம் ஊருக்கு கிளம்பிருப்பாள்ல? ஆமா கமலா, chinna ponnu கொடுத்த கொடையில இந்நேரம் துண்டை காணும் துணியை காணும்னு மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பா.
ஆமாக்கா, கிளம்புனாலும் கிளம்பி இருப்பா.
என்ன chinna ponnu, கிளம்புனாலும் கிளம்பிருப்பான்னு இழுக்க?
அவளை பத்தி உங்களுக்கு தெரியாமலாக்கா இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்சு ரெண்டே நாள்ல அங்க மறு வீடுன்னு எங்க வீட்டுக்கு வந்தா. மறு வீட்டுக்கு வந்தவா ரெண்டே நாள்ல மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும். அவ கிளம்பாம ரெண்டு மாசமால அங்க கிடந்து என் உயிரை போட்டு வாங்கிட்டு கிடந்தா. அதுக்கப்புறம் அவளை கிளப்பி அனுப்புறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ஆமா chinna ponnu, அவளை பத்தி தெரியாமலா இருக்கு. ஆனா இப்ப எப்படியும் கிளம்பிருப்பா. ஆமா chinna ponnu, நீதான் சூடான ஓட்டல போட்டு அவளை வரு வருன்னு வறுத்து எடுத்துட்டேல.
என்னவோக்கா, அவ கிளம்புனா அவளுக்கு நல்லது. இதுக்கு மேலையும் எனக்கு கோபம் வந்துன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஓஹோ அப்படியா? என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியாதா?
இருட்டி சின்ன பொண்ணு, என் மாப்பிள்ளை என்ன வெயில்ல தொங்க போட்டு போயிட்டாம்னு அதை பார்த்துக்கிட்டு இவ்வளவு நேரமா கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டுல கிடக்கா. உன் சம்மந்திகாரி கிட்ட இன்னும் உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உனக்கும் அவளுக்கும் சண்டையை மூட்டி விடல என் பேரு கீதா இல்லட்டி. உன்னை பத்தி அவகிட்ட கோல் முட்டி கொடுத்தாதான் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு உங்க வீட்டுல இருந்து முருங்கைக்காவும் முருங்கைக்கீரையும் ஓசியில அபேஸ் பண்ண முடியும். அவ மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிருந்தாலும் அவளை பாதி வழியிலேயே நிப்பாட்டி உன்னை பத்தி நான் இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு கொடுக்கல என் பேரு கீதா. சேச்சா, கோல் முட்டி கீதா இல்லட்டி. என்ன சின்ன பொண்ணு எந்திரிச்சிட்டா உட்காரு.
இல்லக்கா, இந்த நாத்தம் பிடிச்ச நாத்துவ தெரு தெருவா துரத்தியே எனக்கு கை கால் எல்லாம் ஒரே வலி எடுக்குக்கா. போய் கொஞ்ச நேரம் எங்க வீட்டுல போய் படுத்து ரெஸ்ட் எடுத்தாதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
சரி சின்ன பொண்ணே போயிட்டு வா.
ஆ சரிக்கா.
பாவங்க சின்ன பொண்ணு, ஒரே ஒரு நாத்தனார வச்சுக்கிட்டு என்ன கானு பாடா படுதா. வேற என்ன செய்ய, இவ சம்மந்திகாரிய பக்கத்து ஊரு வெள்ளையம்மா பாட்டியோட பேரனுக்கு தானே முதல்ல கேட்டிருந்தாவோ. ஏக்கா, வெள்ளையம்மா பாட்டி பேரனுக்கு மட்டும் இந்த மேனகாவை கெட்டி வச்சிருந்தாவோன்னு வச்சுக்கிடுங்க. இவ பண்ணத வேலைக்கு வெள்ளையம்மா பாட்டியே பிரிச்சு எடுத்திருப்பா. ஆமா, நம்ம சின்ன பொண்ணுக்கும் வேலை இல்லாம போயிருக்கும். என்ன செய்ய, யாருக்கு என்னன்னு எழுதி வச்சிருக்கும்ல, அதானே நடக்கும். கடைசியில சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டு தான் கிடைச்சாரு இந்த மேனகாவுக்கு.
ஆபீஸ் முடிஞ்ச உடனே நேரா பஸ் ஸ்டாப்புக்கு வந்து எனக்காக ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி வந்துருவேன்னு சொன்னான். அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணல. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேக்கான். மச்சான் சொன்ன மாதிரியே பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. மச்சான், ஹாய் மச்சான். என்ன மாப்பிள்ள நீ பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொன்னா இப்ப அரை மணி நேரம் ஆகுது. கோவப்படாத மச்சான், பேக் பண்ணதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, வேற ஒண்ணு இல்ல. என்னது பேக் பண்ணதுக்கா? ஆமா மச்சான், இந்த வாங்கிக்க. என்ன மாப்பிள்ள இது பையில? சுட சுட நல்ல மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி. என்ன மாப்பிள்ள இன்னைக்கு சம்பள நாள் கூட இல்ல, என்ன புதுசா எனக்கு ட்ரீட் எல்லாம் வைக்க? மச்சான் இது ஒண்ணு உனக்கு இல்ல. ஓ ஓஹோ, யாருக்குன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. புரிஞ்சா சரிதான், என்ன வாங்கிக்க. பரவாயில்லடே, என் தங்கச்சியால நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நீ அவ மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு எனக்கு இப்பதான் புரியுது. போன வாரம் பெரிய டிவியை வாங்கி கொடுத்தா, இந்த வாரம் சிக்கன் பிரியாணிலாம் வாங்கி கொடுத்திருக்கா. என்னவென்று சொல்வதடா உன்னுடைய பாசத்தை. என்ன மாப்பிள்ள என்னாச்சு? நான் எதுவும் தப்பா சொல்லலையே, எதுக்கு இப்படி கதறிட்டு கிடக்கா? மச்சா நீ எனக்கு வெறும் மச்சான் இல்ல, தெய்வ மச்சான். என்னடா சொல்லுதா, தெய்வ மச்சானா? ஆமா மச்சான், எனக்கு நிம்மதியை கொடுப்பவன் தானே தெய்வ மச்சான். என்ன மாப்பிள்ளாச்சு உனக்கு? இப்பதான் பிரியாணியை வாங்கி கொண்டு வந்து கையில கொடுத்தா இப்ப சம்பந்த சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா. மச்சான் உன் தங்கச்சியை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டதை விட என்னை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டதுதான் அதிகம். இந்த ஒரு வாரமா எனக்கு மன ஆறுதலையும் நிம்மதியையும் கொடுத்தவனே நீதான். என்ன மச்சான் என்ன ஆச்சு? உன் தங்கச்சி, அதாவது என் பொண்டாட்டி, எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு வந்து ஒரு வாரமாவது. இந்த ஒரு வாரமும் நான் எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? அப்படியாப்பட்ட நிம்மதி தந்த அந்த ஒரு வாரம் இன்னையோட முடிய போறத நினைச்சாதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மச்சான், மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
நான் வாங்கி கொடுத்த டிவிக்கு மதிப்பு ஒரு வாரம்னு நீ தானே என்கிட்ட சொன்னா. ரமேஷ், அத நான் சொல்லல, என் பொண்டாட்டி தான் சொன்னா. யாரு சொன்னா என்ன, அந்த நாள் இன்னையோட முடிய போகுதுன்னு நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மச்சான். உன் தங்கச்சியை நான் கட்டுனனாலதான் நாம ரெண்டு பேருக்கும் மாம மச்சான் உறவு இல்ல. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு மச்சான், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. ஆமா மாப்பிள்ள, என் தங்கச்சியை கெட்டதுக்கு முன்னாடியே நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தானே இருந்தோம். ஆமா மச்சான், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நீ மதிப்பு கொடுப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இந்த சுட சுட பிரியாணிய வாங்கிட்டு வந்து உன் கையில கொடுத்துருக்கேன். சரி மாப்பிள்ள, இத மறக்காம என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்துருதே. உன் தங்கச்சிக்கு இல்ல மச்சான், இந்த பிரியாணி உன் தங்கச்சிக்கு இல்ல. மாப்பிள்ள, அப்ப அந்த பிரியாணி யாருக்கு? நான் தெய்வ மச்சானா நினைக்கிறேன். இந்த மச்சானோட பொண்டாட்டி chinna ponnu அக்காவுக்கு தான் இந்த பிரியாணி. என்னது, என் பொண்டாட்டி சின்ன பொண்ணுக்கு இந்த பிரியாணியா? ஆமா மச்சான், இந்த பிரியாணி சின்ன பொண்ணு அக்காவுக்கு தான். அதை எப்படியாவது என் பொண்டாட்டிக்கு தெரியாம அக்கா கையில கொண்டு போய் கொடுத்துரு மச்சான். போன வாரம் டிவி வாங்கி கொடுத்தோம்ல, அதே மாதிரி இந்த வாரம் இந்த பிரியாணிய வாங்கி கொடுத்துருக்கேன் மச்சான். இது தயவு செஞ்சு எங்க அக்கா கையில கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்படின்னா? ஆமா மச்சான், ஆமா, அதே முடிவுதான். அப்படின்னா என் தங்கச்சியை இன்னும் ஒரு வாரம் எங்க வீட்டுல வச்சிருக்கணுமா? ஆமா மச்சான், என்ன பத்தி புரிஞ்சுகிட்ட தெய்வம் மச்சான். உன் தங்கச்சிய இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்க வீட்லயே வச்சுக்கிடுங்க. அதுக்குண்டான திறமை சின்ன பொண்ணு அக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த பிரியாணிய என்னோட பரிசா சின்ன பொண்ணு அக்கா கிட்ட கொடுத்துருங்க. இந்த ஒரு வாரத்துக்கு எப்படியாவது உன் தங்கச்சிய உங்க வீட்டுல வச்சுக்க மச்சான். என்னோட இந்த கோரிக்கையை நிறைவேற்றதுக்கு சின்ன பொண்ணு அக்காவால மட்டும்தான் முடியும். அதனாலதான் இந்த பிரியாணி அவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கு. மாப்பிள்ள, நீ என்கிட்ட என்ன வேணாலும் கேளு, இன்னும் சம்பளம் போடுறதுக்கு நாள் கிடக்கு. ஆனாலும் நீ இப்ப என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கடன் கேட்டா கூட நான் யார்கிட்டயாவது கடனை உடனே வாங்கியாவது உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் தந்துருவேன். ஆனா போன வாரமே என் பொண்டாட்டி போட்டா, அந்த கண்டிஷனை மட்டும் என்னால மீறவே முடியாது மாப்பிள்ள. நீ வாங்கி கொடுத்த டிவிய நீ சொன்னாங்கிற ஒரே வார்த்தைக்காக தான் என் பொண்டாட்டி கிட்ட எப்படியோ பேசி எடுத்து என் தங்கச்சி இந்த ஒரு வாரம் எங்க வீட்டுல வச்சுக்கிட்டேன். ஆனா இன்னும் ஒரு வாரம் என் தங்கச்சியை எங்க வீட்டுல வைக்கிறதுக்காக சின்ன பொண்ணுக்கு இந்த பிரியாணி எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துருக்கா. ஆனா நான் இதை போய் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல முடியாது மச்சான். எங்க அம்மா வேற சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணம்னு ஒரு வாரமா வெளியூருக்கு போறேன்னு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் என்ன மாப்பிள்ள, என் தங்கச்சி வந்தா ஒரு பிரச்சனையும் இல்ல இல்ல மாமியார் மருமக சண்டை வராதுல்ல, நீ நிம்மதியா இருக்கலாம்ல. அட வா மச்சான், நீ வேற. எங்க அம்மா இருந்தாலாவது எனக்கு கூட மாட வேலையெல்லாம் செஞ்சு எடுத்து கொடுப்பாவோ. எங்க அம்மாவும் இப்ப ஊருக்கு கிளம்பிட்டாவளா. இப்போ உங்க தங்கச்சி வந்தான்னு வச்சுக்க, எல்லா வீட்டு வேலையும் நான் தான் செய்யணும். காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு ராத்திரி பத்து மணி வரைக்கும் பம்பரமா சுத்தணும். என்ன போட்டு பாடா படுத்தி எடுத்து விடுவா மச்சான். எங்க அம்மா ஊர்ல இருந்து வர்றது வரைக்கும் உங்க தங்கச்சிய உங்க வீட்லயே வச்சுக்கிடுங்க மச்சான், வச்சுக்கிடுங்க.
ஐயோ, இப்ப என் ஃப்ரெண்டா பாக்கவா இல்லனா என் தங்கச்சி புருஷனா உன்னை பாக்கவானே எனக்கு புரியலையே. இப்போதைக்கு என்ன தங்கச்சி புருஷனா பாக்காத மச்சான், என்னமோ ஃப்ரெண்டா நினைச்சு எனக்கு கொஞ்சம் நிம்மதியே கூடு. எப்பாடா, என் மச்சான் கிட்ட இவ்வளவு நேரமா கதறியாச்சு, இன்னும் நின்னு பேசிக்கிட்டே இருந்தோம்னா அவ்வளவுதான், எஸ்கேப் ஆயிர வேண்டியதா. மாப்பிள, ஏன் மாப்பிள, பாய் பாய் மச்சான், அடுத்த வாரம் சந்திக்கலாம். பிரியாணியா சின்ன பொண்ணு அக்கா கிட்ட எப்படியாவது கொடுத்துரு. ஆஹா, இவன் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டான். இப்ப இந்த பிரியாணியை கொண்டு சின்ன பொண்ணு கையில கொடுத்துட்டு என் தங்கச்சி இன்னும் ஒரு வாரம் நம்ம வீட்டுல இருக்கட்டும்னு சொன்னா அவ்வளவுதான், என்ன கொத்து புரோட்டா மாதிரி கொத்தி எடுத்து போடுவாளா. என்ன இருந்தாலும் என் மாப்பிள்ளை கேட்ட இந்த உதவியை என்னால செய்ய முடியாதுன்னு மறுக்கவே முடியாது. ஏன்னா அவனுக்கு இருக்கிறது நான் ஒரே ஒரு மச்சான். சின்ன பொண்ணு.
நாலரை மணிக்கு இப்ப எங்கம்மா போறதுக்கு? போச்சு, இவகிட்ட சொன்னது எல்லாம் செவுத்துக்கிட்ட சொன்ன மாதிரி இல்ல. எந்திரிடி முதல்ல. ஆ, எந்திரிச்சு உட்கார்ந்தாச்சு. இப்ப சொல்லுமா. எடி, உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும்லடி. நான் பேக் எல்லாம் எடுத்து வச்சிருக்க மாதிரி. நாலரை மணிக்கு பஸ் வரும், சீக்கிரமா கிளம்பு. என்ன யாருன்னுமா நினைச்சா? எடி, சும்மா இந்த வீண டயலாக்லாம் விட்டுட்டு இருக்காத, சீக்கிரமா கிளம்பு. உன் மைனிகாரி வர இப்ப வந்துருவாடி. வந்தா வரட்டும், எனக்கு என்ன? புரியாம பேசாத, சீக்கிரமா கிளம்பு. உன் மைனிகாரி வேற கோபத்துல இருப்பாடி. நீ இன்னும் உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பாம உங்க வீட்ல இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, வீட்டை ரெண்டாக்கி விடுவாடி. ஆக்கட்டும், வீட்டை தானே ரெண்டா ஆக்கட்டும், எனக்கு என்ன? இது சொல்லுது கேளுடி, என் ஆவியையும் ஜீவனையும் வாங்காத. நீ இப்ப நாலரை மணி பஸ்ஸுக்கு உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பாம எனக்கு ஏழரைய கூட்டி விட்டுறாதடி. போம்மா, நீ வேற. எடி, என்னடி உன் மனசுல நினைச்சு வச்சிருக்கா? இவ்வளவு நேரமா உன் மைனிகாரி கிட்ட வாங்கின அடிக்கு இந்நேரம் நீ பேக்க தூக்கிக்கிட்டு உங்க மாமியார் வீட்டுக்கு ஓடியே போயிருக்கணும். நீ என்னடா அங்க சோபால கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு போம்மா நீ என்ன சொல்லிட்டு இருக்க? இங்க பாருமா, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இங்க பாருமா, உன் மருமவ சொன்ன மாதிரி எல்லாம் என்னால என் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போக முடியாது. என்னடி சொல்லுதா? ஏம்மா, நான் சொன்னது உன் காதுல உழலையா? எங்க மாமியார் வீட்டுக்கு என்னால போக முடியாதுன்னா முடியாது, அவ்வளவுதான். எடி, பேக்ல உன் துணிமணி எல்லாம் எடுத்து வச்சு ரெடியா தான் வச்சிருக்கேன், தயவு செஞ்சு கிளம்பிடுடி. ஏம்மா நீ எந்த நேரம் பார்த்தாலும் மைனிகாரிக்கு பயந்துகிட்டே இருக்கா? மைனிகாரிக்கு காப்பியை போட்டு கொடுக்க, சாப்பாடு செஞ்சு கொடுக்க, இப்ப என்னடான்னா மைனிகாரி ஏதாவது சொல்லி போடுவாளோன்னு பயந்துட்டு கிடக்கா. நீ எல்லாம் ஒரு மாமியாரா? யாமடி, நிம்மதியா என்னால ஒரு நேரம் கஞ்சி கூட நீ குடிக்க விட மாட்டியா? ஆமா, உன்ன கஞ்சி குடிக்க விட மாட்டேன். நான்லாம் கையில புடிச்சு வச்சிருக்கேன் உன்ன. பேசாம போமா, வீட்ல வேலை இருந்தா ஏதாவது போய் பாரு. பாருடி, என் வீட்ல எப்படி இருக்கணும், என் மருமக கிட்ட எப்படி நடந்துக்கிடணும்னு நீ எனக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்ல. எனக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும். நீ உன் வீட்டை பத்தி கிளம்பி போ. ஓஹோ, அப்ப இது என் வீடு இல்லையா? அதான் உன்னை கெட்டி கொடுத்தாச்சுலடி. உங்க வீடு உன் மாமியார் வீடு தான். கிளம்பு முதல்ல. இங்க பாருமா, அது என் மாமியார் வீடு, இது என் வீடு. அண்ணனுக்கு இந்த வீட்ல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமை எனக்கும் இந்த வீட்ல இருக்கு. தயவு செஞ்சு மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணாத. அதான் நீ வந்து ஒரு வாரம் ஆச்சுல, மரியாதையா உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பு. ஒரு வாரம் அங்க இருந்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வேணா அங்க இருந்து இங்க கிளம்பி வா. இங்க பாருமா, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும்னா எனக்கும் இந்த வீட்ல பங்கு வேணும். என்னது பங்கு வேணுமா? ஆமா, உனக்கு பிள்ளைங்க நானும் அண்ணனும் தானே. அண்ணனுக்கு நீ இந்த வீட்ல எவ்வளவு பங்கு கொடுப்பியோ அதே அளவுக்கு பங்கு எனக்கும் வேணும். இந்த கையில நீ ஏன் பங்க குடு, இந்த கையில நான் பேக்க தூக்கிக்கிட்டு எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன். எனக்கு தலைவலிக்குன்னா ஒரு கப்பு காப்பியை வச்சு தாட்டின்னு சொன்னா கூட அடுப்பங்கிற பக்கமே போக மாட்டா. இவளுக்கு வீட்டுல பங்கு வேணுமாம்ல, வீட்டுல பங்கு. என்னம்மா நான் பாட்டுக்கு பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவும் வாயை திறக்காம நின்னுகிட்டு இருக்கா? இவா ஒருத்தி நேரம் கெட்ட நேரத்துல என்ன பேசணும்னே ஒண்ணும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா. என் மருமக வர இப்ப வந்துருவா. இவளை எப்படியாவது வீட்டுல இருந்து துரத்துனாதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியும். இல்லன்னா நான் அவளை அடிச்சத இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பா. உனக்கு இந்த வீட்டுல பங்கு தானடி வேணும், போ. அத மாடி படியில எத்தனை படிக்கட்டு இருக்கோ அதுல பாதி படிக்கட்ட பேத்து எடுத்துட்டு போ. எம்மா உன் மைனிகரி இப்ப வீட்டுக்கு வந்துருவாட்டி, தயவு செஞ்சு கிளம்புடி. எனக்கு பாதி பங்கு தாரேன்னு சொல்லு, நான் கிளம்புதேன். இடி அதெல்லாம் இப்ப பேச வேண்டிய பேச்சாட்டி, அதெல்லாம் அடுத்த வாரம் நீ வருவீல்ல, அப்ப பேசிக்கலாம். இப்ப முதல்ல நீ பேக்க தூக்கிக்கிட்டு உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்புடி. எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சேலை கணக்க நின்னுகிட்டு இருக்கா.
என்னம்மா தங்கச்சி, மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன்னு என் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குதியோ?
என்ன?
நூறு வருஷம் குடும்பத்தோட நல்லா இருமா.